தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய என் மண் என் மக்கள் நடைபயணம், இந்த வெற்றி நடைபயணத்தினுடைய முடிவில் நடைபெறுகின்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கலந்து கொள்வதை மிக பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, பொறுப்பாளர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, பொறுப்பாளர்களே, இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிற லட்சக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே, பல்வேறு கூட்டணி இயக்கங்களுடைய நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புனித மண் ராமேஸ்வரத்திலே மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்களால் மகிழ்ச்சியோடு இந்த நடைபயணம் தொடங்கப்பட்டது. இன்று கொங்கு மண்டலத்திலே, குறிப்பாக பல்லடத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களது தலைமையிலே மன நிறைவோடு இந்த பாத யாத்திரை நிறைவடைகிறது. இது நம்முடைய வருங்கால வெற்றிக்கு அடித்தளம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் திரு annamalai அவர்களுக்கும் அவர்களோடு பாத யாத்திரையிலே கலந்து கொண்ட மரியாதைக்குரியவர்களுக்கும் பாத யாத்திரையை மிக சிறப்பாக வழிநடத்தி சென்ற பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என் மண் என் மக்களுடைய நோக்கம் தமிழகத்தினுடைய மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய மக்கள் விரோத போக்கை சுட்டி காண்பிப்பதே. மேலும் மிக முக்கியமாக மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்களது தலைமையிலே நடைபெறும் ஆட்சியின் கீழ் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்களை அதற்காக அரசு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய முக்கிய பணியாக இந்த நடைபயணம் இருந்தது. இந்த நடைபயணத்தினுடைய நோக்கம் 100% வெற்றியடைந்திருக்கிறது என்று நான் மகிழ்ச்சியோடு குறிப்பிட விரும்புகிறேன். அதற்கு காரணம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் திரு annamalai அவர்கள் மற்றும் அவர்களது நடைபயண குழுவினருடைய விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு உணர்வு மற்றும் கடின உழைப்பு என்று நான் இந்த தருணத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, இந்த வெற்றி நடைபயணமானது நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றிக்கு அச்சாரமாக இன்று அமைகிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்களது தலைமையிலே வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய உன்னத நிலையை நாம் மேற்கொள்வோம் என்று இந்த தருணத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, மரியாதைக்குரியவர்களே, இன்று நம்முடைய பாரத பிரதமருக்கு 8.5 கோடி தமிழ் மக்கள் சார்பிலே நன்றி சொல்லக்கூடிய நல்ல நாள் இந்த நாள் என்று நான் கருதுகிறேன். அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ் மீது வைத்திருக்கின்ற அன்பு, தமிழக மக்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது வைத்திருக்கின்ற அன்பு, நம்முடைய கிராம பகுதியின் மீது அதன் உள்ள ஏழை எளிய மக்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு, நம்முடைய சிறுபான்மை மக்கள் SC ST பிரிவை சேர்ந்த மக்கள் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பு, அவர்களுக்கு அவர்கள் மத்திய அரசிலிருந்து கொடுக்கக்கூடிய உயர்ந்த திட்டங்களை இந்த நேரத்திலே தமிழக மக்கள் சார்பிலே நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். மேலும் நண்பர்களே, குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மத்திய அரசின் ஆட்சியிலிருந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் போய் சேரக்கூடிய உன்னத நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக திருக்குறள் மீதும் செங்கோல் மீதும் அவர்கள் வைத்திருக்கின்ற மரியாதையும் அன்பையும் நான் தெரிவித்து, ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.